அப்போ மனம் ஒரு செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டியதில்லை அந்த காலத்தில் சொல்லிக்கிறாங்க. அந்த மனம் செம்மையாகிறதுக்கு என்ன வழின்னு கேட்டிங்கன்னா ஒரு புரிதல், அதுக்கு ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கணும். அது வந்து என்னென்னா, இன்றைய கால சூழ்நிலையில் கோயில் வந்து அந்த மாதிரி இல்லாமல் கமர்ஷியலாக மாறிடுது. அப்போ அந்த தெய்வ சக்திங்கிற ஒரு உணர்வையே பெரும்பாலும் வந்து உணர முடியாத ஒரு நிலை. ஆரவாரங்கள் கோயில்னு சொன்னால் நம்ம மைக் செட்டு வச்சு ரேடியோ பாட்டு போடுற மாதிரி இது மாதிரி எல்லாம் ஒவ்வொரு நிலையும் வரும்போது மன அமைதியை நாடி போகிற இடத்துலையே அமைதி இல்லாத ஒரு சூழல் நிகழுதுன்னு சொல்ல வர்றோம். அப்போ ஆத்மாத்மா வந்து இந்த மனிதனை வந்து செம்மப்படுத்துறதுக்குமே, தன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்குமே, மனித நேயத்தையும் எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கணும்னு வள்ளலார் சொன்னார் பார்த்தீங்களா? அந்த நிலையை ஒரு மனித, இந்த மனித கூடு, அதாவது வந்து இந்த ஆத்மாத்மா உணரணும்னு சொன்னால் அதுக்கு இன்றைய நிலையில் ஒரு தேடலுக்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதையெல்லாம் சொன்னால் இன்றைய சமுதாயமே ஏற்றுக்காத அளவுக்கு பொருளாதாரம், பணம் பணம் பணத்தை நோக்கி ஓடுறதுனால இந்த ஆன்மீகங்கிற ஒரு சாந்தமான ஒரு சாந்தி நிலையை அடைய முடியாத ஒரு சூழல் இருக்குதுன்னு சொல்ல வர்றேன். நாம் எதுக்காக கோயிலுக்கு வர்றோம், நாம் யார், எதுக்கு பிறந்திருக்கிறோம்? பொருளாதாரம் வாழ்க்கைக்கு தேவை. இந்த பொருளாதார கான்செப்டுக்கு நாம் போக வேண்டாம். நான் யாருங்கிற ஒரு கேள்வி எழுப்பி நம்ம பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நம்முடைய நோக்கம் என்ன, நம்ம எதுக்காக இந்த மண்ணுலகில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஞானத்தை நம்மளுக்குள்ளேயே எழுப்பணும்னா கொஞ்சம் பைய பைய புரியும். உண்மை இருக்குதா பொய் இருக்குதா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்து நாம் சரி பண்ணிக்கலாம். அந்த கேள்வி நம்மளுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அதுக்குண்டான விடையை தேடுற ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த அடிப்படையில் சாதாரண எந்த கோயிலுக்கு போனாலும் அதெல்லாம் முறை பிரகாரம் ஆக அந்த கோயிலுங்கிறதே வந்து முறைப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் அந்த முறைப்படுத்தின செயலை இன்றைய தலைமுறைக்கு சரியாக எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறத நம்ம குற்றச்சாட்டு.